மேஷ ராசிக்கு இது ஒரு நல்ல நாள். பத்தாம் இடத்திலே சந்திரன் இரவு வரையிலே இருக்கிறது. அதன் பிறகு பதினோராம் இடமான கும்பத்திற்கு சென்று அங்கே லாபஸ்தானாதிபதி சனியோடு சந்திரன் இணைகிறது. எனவே நன்மைகள் ஓரளவு நடைபெறும். வியாபாரம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். அலுவலகத்திலே புதிய பொறுப்புகளை உங்களிடம் ஒப்படைப்பார்கள். பணிச்சுமை அதிகரிக்கும். வேலை பளு ஜாஸ்தி ஆயிட்டே போகும். இன்னைக்கு ஆபீஸ்ல வேலை கடுமையா போட்டு புழிஞ்சு எடுத்துருவாங்க. ஆனால் நீங்கள் அதையெல்லாம் செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள். அதை வெகு திறமையாக கையாளக்கூடிய வல்லமை உங்களிடம் இருக்கிறது. நீங்கள் எதற்கும் அசர மாட்டீர்கள், சோர்ந்து போக மாட்டீர்கள். எவ்வளவு வேலை கொடுத்தாலும் அதை பண்ணிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி அப்படி வந்து உட்காந்துருப்பீங்க. பத்தியா பண்ணிட்ட எல்லாத்தையும் அப்படின்ற மாதிரி அழுக்காமல் சலிக்காமல் வேலைகளை எல்லாம் செய்து கடமை செய்வதிலே எனக்கு நிகராக யாரும் இல்லை என்று சொல்லாமல் சொல்லுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் எடுத்த காரியத்தை முடிக்காமல் விடமாட்டீர்கள். அது எவ்வளவு கடினமான செயலாக இருந்தாலும் அதை வெற்றிகரமாக செய்து முடிப்பதுதான் மேஷ ராசிக்காரர்களின் ஒரு திறமை. ரொம்ப கஷ்டம்னு மற்றவங்களாம் சொல்லிட்டு இருப்பாங்க. மேஷ ராசிக்காரங்க வந்தாங்கன்னா அப்படி ஈஸியா அப்படி பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. He went saw and conquered அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி சென்றார் கண்டார் வென்றார். அதுதான் வந்து மேஷ ராசியுடைய ஒரு பரணி நட்சத்திரத்துக்கெல்லாம் அது ஒரு தனி சிறப்பு. அதனால இன்னைக்கு வந்து மேஷத்தை பொறுத்தவரை இது ஒரு நல்ல நாள். ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறக்கூடிய வாய்ப்பு வலுவாக இருக்கிறது. உங்கள் ராசி அதிபதியான சுக்கிரன் இன்றைய தினம் பதினோராம் இடத்திலே உச்சம் பெற்று ராகுவோடு இணைந்திருக்கிறது. ராசி அதிபதி சுக்கிரன் உச்சம். அதனால நீங்க வந்து ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனை எல்லாம் சரியாகும். உங்க ஹெல்த் ரிலேட்டடா ஏதாவது சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் இப்ப பார்த்தா நார்மல் ஆயிடும், எல்லாமே சரியாயிடும். மாத்திரை மருந்தெல்லாம் ஸ்டாப் பண்ணிடலாம். வியாதி சரியாயிடுச்சுன்னா அப்புறம் யார் மாத்திரை போட்டுக்க போறா? வியாதி வந்தாதான் மாத்திரை போட்டுப்போம். சில பேருக்கு டெய்லி மாத்திரை போடணும், அது ஒரு வியாதி. அதுவே வியாதி. வியாதி என்னன்னா மாத்திரை போடணும், அதுதான் வியாதியே. எனக்கு தெரிஞ்சு சில பேர்லாம் இருக்காங்க, எப்போதும் மாத்திரை வச்சிருப்பாங்க. அது ஒரு ஒரு எங்க போனாலும் அந்த மாத்திரை டப்பா ஒன்று கையில எடுத்துட்டு போவாங்க. அதுல என்ன இதெல்லாம் என்னதுன்னா, இது விட்டமின் பி, இது விட்டமின் ஏ, இது ஏ மாத்திரை, இது பி மாத்திரை, சி மாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மாத்திரை பிரியர்கள்லாம் சில பேர் இருக்காங்க. அவங்களுக்கு என்னன்னா சைக்கலாஜிக்கலா ஏதோ நம்ம இந்த மாத்திரையால தான் உயிர் வாழணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த மாத்திரை தான் நம்ம உயிரை காப்பாத்திட்டு இருக்குன்னு அவங்க நம்புறாங்க. அவங்களுடைய மனசுல அப்படி அது பதிஞ்சிருது. ஆனால் இன்றைய தினம் அந்த மாத்திரை எல்லாம் தேவையா, இல்லை அதை நிறுத்தி விடலாமா என்ற எண்ணம் ஏற்படும். அந்த அளவுக்கு உங்களுடைய ஆரோக்கியத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ராசி அதிபதி உச்சமானதை போல் ஆறுக்குடையவனும் உச்சமாகி இருக்கிறது. அப்பொழுது அந்த சுக்கிரன் ராசி அதிபதி செய்ய வேண்டிய நன்மையை செய்யுமா அல்லது ஆறுக்குடையவன் கொடுக்க வேண்டிய வியாதியை கொடுக்குமா? அவன் ஆறுக்கு வலுத்திருக்கிறானா அல்லது ராசிக்கு வலுத்திருக்கிறானா என்று பார்த்தால் ஆறுக்கு வலுக்கவில்லை. ஆறுக்கு ஆறாம் இடம் சென்று விட்டதால் வியாதிகள் அற்று போகும். எனவே நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். அதுதான் பதினோராம் இடத்திலே சுக்கிரன் உச்சம் பெற்றதன் பலன். மிதுன ராசிக்கு இன்றைய நாள் இரவு எட்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே சற்று அமைதியாக இருக்க வேண்டும். தயவு செய்து தற்பெருமை பேச வேண்டாம். உங்களுக்கு பெரிய திறமைகள் இருக்கலாம், நீங்க ரொம்ப கெட்டிக்காரரா இருக்கலாம். ஆனா அதை வந்து நம்மளே சொல்லிக்க கூடாது. எனக்கு அது தெரியும் இது தெரியும்னு யாராவது சொன்னான்னா அவன் அறகுறான்னு அர்த்தம். அறவேக்காடு தான் அப்படிலாம் பேசும். நல்ல முதிர்ந்த ஞானம் உள்ளவர்கள் தன் ஞானத்தை பற்றி தானே சொல்லிக் கொள்ள மாட்டார்கள். அதை மத்தவன் பார்த்து புரிஞ்சுக்கணும், பர்ஃபார்மன்ஸை வச்சு புரிய வைக்கணுமே ஒழிய we should not blow our own trumpet. எனவே இன்றைய தினம் நீங்கள் அவ்வாறு பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பனிரெண்டு குடைவன் உச்சம் பெற்றிருக்கிறான், ஐந்து குடைவன் உச்சம் பெற்றிருக்கிறான். ராசி அதிபதி ராசிக்கு எட்டாம் இடத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறது. எட்டாம் இடத்திலே மூணு குடைவனோடு இணைந்திருக்கிறது. எனவே பெரிய அளவிலே எதையும் சாதிக்க முடியாது. ஒரு சுமாரான நாள் உங்களை பொறுத்தவரையிலே. ஆனால் தீமை ஒன்றும் இருக்காது, சாதாரணமா இருக்கும், நல்லா இருக்கும். நல்ல நாள் தான், கெட்ட நாள் இல்லை, நல்ல நாள் தான். ஆனா ரொம்ப ஓகோன்லாம் சொல்ற மாதிரி இல்லை. அதனால ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்கள். ஆஞ்சநேயரை வழிபட்டால் ரொம்ப சாதாரணமா இருக்கிறவங்க கூட பெரிய ஆள் ஆயிடுவான். ஆஞ்சநேயருக்கு அப்படி ஒரு ஒரு சக்தி, அவர் அப்படி தூக்கி விடுவார். வாழ்க்கையில சறுக்கி விழுந்தவர்களை எல்லாம் வழுக்கி விழுந்தவர்கள், அதெல்லாம் பாதாளத்தில் இருக்கிறவங்களை எல்லாம் தூக்கி விடணும்னா ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ண போதும். அஞ்சிலே ஒன்றை தாவி அவர் உங்களை தாவி தாவி கொண்டு போய் அப்படி மேல உட்கார வைப்பார். அந்த மாதிரி ஒரு சக்தி இருக்கிறது. எனவே அனுமன் வழிபாடு இன்றைய தினம் செய்வது மிகவும் நல்லது. கடக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. ராசி அதிபதி ஏழாம் இடத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறது. ஏழாம் இடம் என்னும் கேந்திரத்திலே ராசி அதிபதி சந்திரன் இருப்பதால் நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் குரு பார்க்கிறது, மகரத்தை குரு பார்க்கிறது. மகரத்தில் சந்திரன், சூரியன், புதன், சூரியன் சந்திரன் புதன் மூணு கிரகம் ஒன்னா சேர்ந்திருக்கு மகரத்துல. குரு வேற பாக்குது அதை. அதனால கடகராசிக்கு ரொம்ப சுலபமா இன்னைக்கு வேலைகள்லாம் நடக்கும், நினைத்ததையெல்லாம் செய்து விடுவீர்கள். ஒரு சிலர் கேட்பார்கள், சார் இன்னைக்கு பிரதமன்னு சொன்னீங்களே, இன்னைக்கு ஏதாவது செய்யலாமா நாங்க அப்படின்னா, ஏற்கனவே ஆரம்பிச்சதை கண்டினியூ பண்ணலாம், தொடர்ந்து செய்யலாம். புதுசா ஆரம்பிக்கிறதுக்கு தான் பிரதம இருக்கக்கூடாது. நிறைய பேருக்கு இது தெரியல. பிரதம நீங்க சும்மா உட்காராதீங்க, ஒரு நாள் வேஸ்ட் பண்ணக்கூடாது வாழ்க்கையில. புதிதாக ஆரம்பம் பண்றதுக்கு தான் பிரதம கூடாது, அஷ்டமி நவமி கூடாது, சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது, இதெல்லாம் பார்க்கணும். ஏற்கனவே ஆரம்பிச்சு செஞ்சுட்டு இருக்கிற வேலையை தொடர்ந்து அன்னைக்கும் பண்ணலாம். நடுவுல பிரதம வரும், அஷ்டமி வரும், நவமி வரும், சந்திராஷ்டமம் வரும், எல்லாம் தான் வரும். கண்டினியூ பண்றதுக்கு அது பார்க்க வேண்டாம், புரியுறதா? தொடர்வதற்கு இதையெல்லாம் பார்க்க வேண்டாம். ஆரம்பிப்பதற்கு மட்டும்தான் நல்ல நாள் பார்க்கணும். ஏதோ ஒண்ணு புதுசா பிகின் பண்றோம், ஸ்டார்ட் பண்றோம்னா அப்ப அந்த ஸ்டார்டிங்க்கு தான் நல்ல நாள் பார்க்கணும். ஏற்கனவே ஆரம்பிச்சு செஞ்சுட்டு இருக்கிற டெய்லி செய்யற வேலைக்கெல்லாம் நாள் பார்க்க கூடாது. தினசரி கடமைகளை செய்ய வேண்டும். எனவே இது ஒரு நல்ல நாளாக கடகத்திற்கு விளங்குகிறது. சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் வெகு சிறப்பான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே கருத்து ஒற்றுமை ஏற்படும். வெவ்வேறு ஊர்களிலே வேலை பார்த்து கொண்டிருந்த கணவன் மனைவி இப்பொழுது ஒரே ஊரிலே வந்து சேர்ந்து விடுவார்கள். யாராவது ஒருத்தருக்கு டிரான்ஸ்பர் கிடைக்கலன்னா ஒருத்தர் வேலையை மாத்திக்குவாங்க. ஆ மொத்தம் ரெண்டு பேரும் ஒரே ஊர்ல ஒன்னா சேர்ந்து ஒரே வீட்டுல சந்தோஷமா குடும்பம் நடத்துற நேரம் ஆரம்பமாகும். அதுதான் முக்கியம். சந்தோஷமா குடும்பம் நடத்துற நேரம் ஸ்டார்ட் ஆகும். சில பேருக்கு வேற வழி இல்லை, நல்ல வேலை, அரசாங்க வேலையில இருப்பாங்க, இல்லைன்னா ஒரு நேஷனலைஸ்டு பேங்க்ல வந்து ஒரு பெரிய அடுத்து பெரிய ஆபீசராக போறோம், அந்த ஸ்டேஜில் இருப்பாங்க. அவனை கொண்டு போய் எங்கேயோ கொண்டு போய் போட்டுருவான். மகாராஷ்டிரால எங்கேயோ ஒரு இன்டீரியர் வில்லேஜ் கிட்ட போஸ்டிங் கணவருக்கு, ஒய்ஃபுக்கு மதுரை கிட்ட எங்கேயோ ஒரு ஊர், மேலூர் மாதிரி ஏதோ ஒரு ஊர். இவங்க ரெண்டு பேரும் நல்ல வேலையில இருக்காங்க. யாராவது ஒருத்தர் வேலையை விட்டாதான் ஒன்னா சேர முடியும். வேலையை விடுறதுக்கு மனசு இல்ல. சொலையா மாசம் ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பளம். என்ன பண்ணுவாங்க? பாவம், கஷ்டமா தான் இருக்கும். லீவு கிடைக்கிறதெல்லாம் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க. லீவு கிடைக்கும் போது தான் கணவன் மனைவி சந்திக்கவே முடியும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்ப நல்ல நேரம் வந்துருச்சு. ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துருவீங்க. தனித்தனியாக பிரிவு கிடையாது. பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்றாக இணைந்து விடக்கூடிய நேரம் இப்பொழுது வந்திருக்கிறது. எனவே இது ஒரு நல்ல நாள். கன்னி ராசிக்கு இன்றைய நாள் திருமண தேதி முடிவு செய்யப்படுகின்ற வாய்ப்பு இருக்கிறது. திருமணமாகாத கன்னிராசினருக்கெல்லாம் கல்யாணம் நடைபெறும். ஏற்கனவே கல்யாணம் ஆன கன்னிராசினருடைய குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே நல்ல புரிந்து கொள்ளுதல், ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம். புதிதாக வீடு வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். வீடு வாசல்லாம் வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணி இப்போ அதுல சந்தோஷமா குடியிருக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம் வந்திருக்கிறது. வீட்டை புதுப்பிப்பார்கள் ஒரு சிலர். பழைய வீட்டுக்கே இப்ப வந்து கொஞ்சம் சின்ன ஆல்ட்ரேஷன் எல்லாம் பண்ணி எக்ஸ்ட்ராவா ஒரு ரூம் கட்டி பெயிண்டிங் பண்ணி வீட்டை அழகுபடுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே இப்பொழுது வீடு கட்டுவது, வீடு வாங்குவது, வீட்டை அழகுபடுத்துவது, வீட்டிற்கு தேவையான பர்னிச்சர் வாங்கி போடுவது போன்ற விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது இருக்கிறது. எனவே இது ஒரு நல்ல நேரம். துலா ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக அற்புதமான நாள். ராசி அதிபதி ராசிக்கு ஆறாம் இடத்திலே உச்சமடைந்து வெகு சிறப்பான நிலையிலே இருக்கிறது என்பது மட்டுமல்லாமல் குரு வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் குருவும் பரிவர்த்தனை பெற்றிருக்கின்ற பரிவர்த்தனா யோகம் மிகச் சிறப்பான யோகம் ஏற்பட்டிருக்கிறது. குரு வீட்டில் சுக்கிரன், சுக்கிரன் வீட்டில் குரு, ரெண்டு அப்படி ஜம்முன்னு மாறி உட்காந்துருக்கு. அது ஒண்ணு உச்சம். எது? சுக்கிரன் உச்சம். உச்சம் பெற்ற சுக்கிரன் வீட்டிலே குரு, வீடு கொடுத்தவன் உச்சம் பதினொன்னுல, பெரிய யோகம் அது. அதனால துலா ராசிக்காரர்கள் வியாபாரத்திலே எதிர்பாராத மிகப்பெரிய வளர்ச்சியை பார்க்க முடியும். அயல் நாட்டுக்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்ற துலா ராசியினருக்கெல்லாம் அதன் மூலமாக மிகப்பெரிய தொகை கிடைக்கும். பண வரவு பல மடங்கு அதிகரிக்கும். நன்மைகள் மிகப்பெரிய அளவிலே நடைபெறும். ஆரோக்கியம் சீராகும். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வெகு சிறப்பான நிலையிலே கிரகங்கள் அமைந்துள்ள நல்ல நாள். திருமணமாகாத துலா ராசியினருக்கெல்லாம் இப்பொழுது திருமண நிச்சயதார்த்தம் நடைபெறும். விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். ஏழில் குரு பரிவர்த்தனா யோகத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறது. சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் உச்சம், ஐந்து குடைய குரு ஏழாம் இடத்திலே அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறது. எனவே இது ஒரு மிக மிக அற்புதமான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்கும் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. ஒன்பது குடையவன் ஒன்பதாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறது மகரத்திலிருந்து. ஒன்பது குடைய சந்திரன் இப்பொழுது குருவால் பார்க்கப்படுகிறது. ஒன்பது குடையவன் பத்து குடையவன் ஆகிய இரு கிரகங்களும் முக்கியமானவை. அவை இரண்டும் ஒன்றாக மூன்றாம் இடமான மகரத்திலே இணைந்து விட்டன. மகர ராசியில் சூரியன் சந்திரன் சேர்க்கை குரு பார்வையிலே.
ஒன்பது பத்து பதினொன்னு ஆகிய வீடுகளுக்கு அதிபதியான கிரகங்கள் ஒன்றாக இணைந்து குருவின் பார்வை பெறுவதால் விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய யோகம். விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கு. திருமண தடை விலகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வீடு வாங்குவீர்கள், வீடு கட்டுவீர்கள், பழைய வீட்டை விற்று விட்டு புதிதாக ஒண்ணு வாங்கலாமே அப்படின்னு தோணும். ரொம்ப வருஷத்துக்கு முன்னால எங்கேயாவது காலி மனை வாங்கி போட்டிருந்தீங்கன்னா இப்ப அதுக்கு ஒரு நல்ல அமௌண்ட் கேட்பாங்க. மூன்று ரூபா தரேன் கொடுத்துருங்கம்பாங்க. டக்குன்னு தூக்கி கொடுத்துருங்க, பெரிய மூன்று ரூபா. எதிர்பாராத திடீர் தனலாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாள். வியாபாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். விருச்சிக ராசி அன்பர்கள் வியாபாரத்தில் இருந்தால் அவர்கள்லாம் இன்னைக்கு ரொம்ப ஓகோன்னு இருப்பாங்க. முடிஞ்சா திருநாங்கூர் பதினோரு கருட சேவை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சீர்காழி கிட்ட இருக்கு திருநாங்கூர் பெருமாள் கோவில். திருமங்கை ஆழ்வாருக்கு பெருமாள் சேவை சாதிக்கிறது ரொம்ப அழகா இருக்கும். அந்த இடத்துல போய் பார்த்துட்டு வாங்க. அப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அதிர்ஷ்டம் ஜாஸ்தி வரும். அதுக்காக சொல்றேன். தனுசு ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. பெரும்பாலான கிரகங்கள் நல்ல நிலையிலே அமைந்திருக்கின்றன. ஐந்து குடைவன் ஏழாம் இடத்திலே அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டிருப்பது ஒரு சிறப்பான யோகம். ஆரோக்கியத்தில் சற்று அதிக கவனம் செலுத்த வேண்டும். தனுசு ராசிக்கு இன்னைக்கு ஒரு அட்வைஸ், தயவு செஞ்சு உங்க ஹெல்த்துக்கு முதல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. First priority for health. உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது. பனியில அணைஞ்சா ஹெல்த் அஃபெக்ட் ஆனா அப்ப பனியில அலையாதீங்க. இல்ல காதுல அந்த கப்பு மாதிரி ஒண்ணு போட்டுக்கிறாங்க, அதை ஏதாவது போட்டுங்க. இல்ல மஃப்ளர் கட்டிக்கிங்க. பனியில அலையாதீங்க. வெளியில போனா எதை எது ஒத்துக்கும் ஒத்துக்காதுன்னு பார்த்து வாங்கி சாப்பிடணும். ரொம்ப நல்லா இருக்கு பாக்குறதுக்கு நல்லா இருக்குன்னு வாங்கி சாப்பிடக்கூடாது, அப்புறமா அது வந்து பிரச்சனை பண்ணும். அதனால வந்து ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. உணவு பழக்க வழக்கங்களிலே மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்திற்கு குந்தகம் விளைக்கக்கூடிய எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடாது. எதை சாப்பிட்டாலும் எதை குடிச்சாலும் இதெல்லாம் நமக்கு ஒத்துக்குமா, இது தேவையா அப்படின்லாம் பார்த்து யோசிச்சு பண்ண வேண்டிய ஒரு நாளாக இந்த நாள் விளங்குகிறது. ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது என்பதால் உடல் ஆரோக்கியத்தை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும், பேணி காக்க வேண்டும். சின்ன விஷயம் கூட சில நேரத்துல பெருசாயிடும். எனவே ஆரோக்கியத்திற்கு அதிக முக்கியத்துவம் அளிக்க வேண்டிய நாளாக தனுசு ராசிக்கு இன்றைய நாள் விளங்குகிறது. மகர ராசிக்கு இது ஒரு நல்ல நாள். ராசியை குரு பார்த்து கொண்டிருக்கிறது. ராசியிலேயே சந்திரன் இருக்கிறது. ஏழு குடையவன் ஒன்பது குடையவன் ராசியிலே ஒன்றாக இணைந்து குருவால் பார்க்கப்படுவதால் இப்பொழுது திருமண தடை விலகும். திருமண வயதில் உள்ள மகர ராசியினருக்கு திருமணம் நிச்சயமாகும். கல்வி பயிலும் மாணவ மாணவியர் வெகு சிறப்பாக படிப்பார்கள். படிப்பிலே ஆர்வம் அதிகரிக்கும். எப்படியாவது இந்த வருடம் பரீட்சையிலே நல்ல மார்க் வாங்க வேண்டும் என்பதற்காக கடுமையாக உழைத்து, இரவும் பகலும் கடுமையாக உழைத்து படிக்கக்கூடிய ஒரு எண்ணம் மாணவ மாணவியருக்கெல்லாம் ஏற்படும். டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்டாவது வரணும், ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வர முடியலன்னா கூட அட்லீஸ்ட் நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல நான் தான் ஃபர்ஸ்ட்ன்ற அந்த பேராவது வாங்கணும் அப்படின்னு அந்த ஒரு முனைப்போடு படிப்பார்கள் மாணவர்கள். மிக சிறப்பான கிரக அமைப்பு. குறிப்பாக மாணவர்களுக்கு அதிக நன்மை நடைபெறுகின்ற நல்ல நாள். கும்ப ராசிக்கு இன்றைய தினம் மிக அற்புதமான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. மகிழ்ச்சியான சூழ்நிலையிலே குடும்பம் இருக்கும். இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திலே சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறது என்பது ஒரு அற்புதமான யோகம். குரு வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் குருவும் இடமாற்றம் பெற்றிருப்பதால் கும்பத்திற்கு மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் நடைபெறப் போகின்றன. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச லொகேஷன்ல ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி ஒண்ணு விலைக்கு வரும். ப்ராப்பர்ட்டியோட ஓனர் உங்களுக்கு தெரிஞ்சவங்க. அவங்க உங்கள்கிட்ட சொல்லுவாங்க, நாங்க இந்த மாதிரிங்க எங்க வீட்டை கொடுத்துடலான் இருக்கோம், நீங்க எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. சரின்னு வாங்கிடுங்க. உங்களால முடியும். இப்ப கையில பணம் இருக்கும், அதை வாங்குறதுக்கு தேவையான அளவு பணம் கையில இருக்கும், அதை வாங்கிடுங்க. அந்த மாதிரி யாராவது எங்க ப்ராப்பர்ட்டி கொடுக்குறேன் வாங்கிக்கிறீங்களான்னு ஆஃபர் பண்ணா அந்த ப்ராப்பர்ட்டி நீங்க வாங்கலாம். ஒரு சிலருக்கு அவர்களுடைய பக்கத்து வீடு விலைக்கு வரும். அப்படியே பெருசா வீட்டை வந்து பெருசுப்படுத்திடலாம், காம்பவுண்ட் வால் அடிச்சுட்டு. அந்த மாதிரி எல்லாம் சிலருக்கு வாய்ப்பு இருக்கிறது. பக்கத்து வீடு, பின்பக்கத்து வீடு, வீட்டுக்கு நேர் பின்பக்கம் இருக்கிற வீடு அப்படியே விலைக்கு வரும். இங்க இருந்து போனா அப்படியே பக்கத்து வழியா வெளியே வந்துடலாம். யாராவது முக்கியமானவங்க எல்லாம் வந்தாங்கன்னா அப்படியே ஃப்ரண்ட்ல வாங்கன்னு சொல்லி உட்கார வச்சு ஹாலில் உட்காந்து ஃப்ரண்ட்ல பேசலாம். ரொம்ப வேண்டாதவங்க வந்தாங்கன்னாக்கா அப்படியே பின்பக்கம் கேட்டு வழியா வெளியே போயிடலாம். அந்த பக்கம் வண்டியை வர சொல்லி அங்க ஏறின்றோம். பக்கத்து தெருவுல ரெண்டு என்ட்ரன்ஸ் இருந்தா சில சௌகரியம்லாம் இருக்கு. இப்ப அந்த மாதிரி ஒரு வீடு கிடைக்கும் போது வாங்கி போடுங்க. மீன ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்கும். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வெற்றிகரமாக உங்கள் பணிகளை செய்து முடிக்கக்கூடிய நல்ல நாள். ஐந்து குடைவன் பதினோராம் இடத்திலே அமர்ந்து கொண்டு குருவால் பார்க்கப்படுகிறது என்பது ஒரு அற்புதமான யோகம். ஒன்பது குடைய பாக்யாதிபதி நாலாம் இடமான கேந்திரம் பெற்றிருக்கிறது என்பது மற்றொரு சிறப்பான யோகம். ஒரு திரிகோணாதிபதி கேந்திரம் பெற்றாலோ அல்லது கேந்திராதிபதி திரிகோணம் பெற்றாலோ அது மிகப்பெரிய நன்மை செய்யும் என்பார்கள். அதே போல இப்பொழுது கிரகங்கள் அமைந்திருக்கின்றன. எனவே மீன ராசி அன்பர்கள் எல்லாம் இப்பொழுது பொது வாழ்க்கையிலே ஈடுபட்டிருந்தால் மிகப்பெரிய நிலைக்கு உயர்வீர்கள். வெகு சிறப்பான நிலையிலே கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கக்கூடிய நல்ல நாள். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதாரத்திலே கணிசமான வளர்ச்சி ஏற்படும். குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும்.